எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வாழ்கிற உலகத்தில் எவ்வளோ பிரச்சனைகள், டென்ஷன்கள் இருக்குது இல்லையா? இப்படி இருக்கும்போது நாம் எப்படி மனசில் நிம்மதியோட, தெளிவாக, ஒரு அர்த்தத்தோட வாழ்கிறது? இதுக்கு வழிகாட்டுற ஒரு பழைய ஃபிலாசபி தான் ஸ்டாயிக் ஃபிலாசபி, அதாவது Stoicism. இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருந்தாலும் இன்றைக்கும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை சொல்லுது. இன்றைக்கி இந்த ஸ்டாயிக் ஃபிலாசபியோட சில முக்கியமான விஷயங்களையும் அதை எப்படி நம்ம டெய்லி லைஃப்பில் அமைதியை கொண்டு வர உதவும்னு நாம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பார்க்கலாம். முதல்ல ஒரு ஃபிலாசபரோட வேலை என்ன அப்படிங்கிற கேள்வியில் இருந்து ஆரம்பிக்கலாம். ஸ்டாயிக் ஃபிலாசபர் எபிக்டெட்டஸ் என்ன சொல்கிறாருன்னா, நாம் சில ரூல்ஸை செட் பண்ணிட்டா அந்த ரூல்ஸ் சரியாக இருக்கான்னு பார்த்து அதை பிடிச்சி நிற்கிறது தான் ஃபிலாசபியோட வேலை. ஆனால் ஒரு நல்ல மனுஷனோட வேலை என்னென்னா அந்த ரூல்ஸ் தெரிஞ்சதும் அதை வாழ்க்கையில் யூஸ் பண்ணுறது தான். சிம்பிளாக இருக்குல்ல? உங்கள் ரூல்ஸை நீங்களே முடிவு பண்ணுங்கள், அதன்படி வாழுங்க. இதுதான் ஸ்டாயிக் ஃபிலாசபியோட அடிநாதம். ஸ்டாயிக் ஃபிலாசபர்ஸ் நிறைய எழுதியிருக்காங்க, பேசியிருக்காங்க. ஆனால் அவங்க சொன்ன எல்லா ரூல்ஸையும் ஒன்றா சேர்த்த மாதிரி எதுவும் முழுசாக நமக்கு கிடைக்கல. ஆனாலும் அவங்க சொன்ன விஷயங்கள்ல இருந்து நாம் நல்லா வாழ்கிறதுக்கு வழிகாட்டுற சில முக்கியமான ரூல்ஸை எடுத்துக்கலாம். இப்போது அதில் சிலதை நாம் அமைதியாக பார்க்கலாம். சரி, முதல் ரூல் என்னென்னா, உங்கள் உங்கள் கண்ட்ரோலில் என்ன இருக்கோ அதில் மட்டும் கவனம் வைங்க. நம்மால் மாற்ற முடியாத விஷயத்தை நினச்சி கவலைப்படாமல் நம்ம எண்ணம், நம்ம செயல், நாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறோம்னு நம்ம கையில் இருக்கிறத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். அடுத்து ரெண்டாவது ரூல், இது முக்கியம்தானா அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டுக்குங்க. நம்ம நேரத்தையும் சக்தியையும் தேவையில்லாத விஷயத்தில் வேஸ்ட் பண்ணாமல் நாம் செய்கிறது நிஜமாகவே முக்கியமானு யோசிப்போம். மூணாவதாக, டெய்லி உங்கள் வாழ்வின் நிலையற்ற தன்மையை பற்றி தியானம் பண்ணுங்க. இது பயமுறுத்துறதுக்கு இல்லை, நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷமும் எவ்வளவு வேல்யூவானதுன்னு உணரவும் நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் வாழவும் இது உதவும். காசு பொருளை விட நேரத்துக்கு அதிக மதிப்பு கொடுங்க. நேரம்தான் நம்மக்கிட்ட இருக்கிற உண்மையான சொத்து, அதை சரியாக யூஸ் பண்ணுவோம். நாலாவது பாயிண்ட், காசு பொருளை விட நேரத்துக்கு அதிக மதிப்பு கொடுங்க. நேரம்தான் நம்மக்கிட்ட இருக்கிற உண்மையான ஒரு பொருள். அதை சரியாக யூஸ் பண்ணனா மற்ற எல்லாத்தையுமே கான்குவர் பண்ண முடியும். அஞ்சாவதாக ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் பழக்கங்களோட ரிசல்ட் தான் நீங்கள். நல்ல பழக்கம் நல்ல வாழ்க்கையை தரும். நம்ம பழக்கங்களை கவனமாக தேர்ந்தெடுப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆறாவது ரூல், எந்த ஒரு ஒப்பீனியனும் இல்லாமல் இருக்கிற பவர் உங்களுக்கு இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் நாம் உடனே கருத்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. சில நேரம் அமைதியாக இருக்கிறது கூட நல்லது. ஏழாவதாக, காலை நேரத்தை உங்களுக்காக ஒதுக்குங்க. ஒரு நாளை அமைதியாக பிளான் பண்ணி ஆரம்பித்தா அந்த நாள் முழுக்க நல்லா போகும். எட்டாவது விஷயம், இல்லாத கஷ்டத்தை கற்பனை பண்ணி கவலையே படாதீங்க. நடக்காத ஒன்றை நினச்சி இப்போவே கவலைப்பட்டு நம்ம நிம்மதியை கெடுத்துக்க வேண்டாம். ஒன்பதாவதாக, மற்றவங்க கிட்ட இருக்கிற நல்லதை பார்க்க ட்ரை பண்ணுங்க. இது நம்ம பார்வையே பாசிட்டிவாக மாற்றும். பத்தாவது ரூல், யாரையும் குறை சொல்லாதீங்க. உங்களை நீங்களே கூட குறை சொல்கிறது நெகட்டிவ் எனர்ஜியை வளர்க்கும். அதை அவாய்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பதினொன்றாவது, இரண்டு காது ஒரு வாய். இது இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நிறைய கேட்போம், கொஞ்சமாக பேசுவோம். அடுத்தது டுவெல்த் பாயிண்ட், எதையாவது செய்கிறதுக்கு முன்னாடி அந்த எண்ணத்தையும் உணர்வையும் ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். எமோஷ்னல் ஆகி முடிவெடுக்காமல் யோசித்து முடிவு செய்வோம். பதிமூணாவது ரூல், உங்ககிட்ட நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருங்க, ஆனால் மற்றவங்க கிட்ட பொறுமையாக இருங்க. நம்மளை நாம் சரி பண்ணிக்குவோம், ஆனால் மற்றவங்க தப்பை பொறுத்துக்குவோம். பதினாலாவதாக, ப்ராசஸில் கவனம் வைங்க, ரிசல்ட்டில் இல்லை. நம்ம முயற்சியில் கவனம் வச்சா ரிசல்ட்டை பற்றின கவலை குறைஞ்சிரும். பதினஞ்சாவதாக, நடக்கிற எல்லாத்தையும் ஏற்றுக்க ஒரு வழியை கண்டுபிடிங்க. நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அது நம்ம வளர்ச்சிக்கு ஒரு சான்ஸுன்னு பார்க்கணும். அடுத்து முக்கியமாக பதினாறாவது பாயிண்ட், தயங்காமல் உதவி கேளுங்க. ஹெல்ப் கேட்குறது தப்பு இல்லை, அது ஒரு புத்திசாலித்தனம். பதினேழாவது விஷயம், டெய்லி உங்களை புத்திசாலியாக்குற ஒரு விஷயத்த கற்றுக்கோங்க. தொடர்ந்து கற்றுக்கிறது நம்மளை இம்ப்ரூவ் பண்ணும். பதினெட்டாவது, இது ரொம்ப முக்கியம், மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க எதையுமே மன்னிச்சிடுங்க. மன்னிக்கிறது நம்ம மனசை பாரத்தை குறைச்சி நிம்மதி தரும். பத்தொன்பதாவது, டெய்லி கொஞ்சம் முன்னேறுங்க. சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் பெரிய மாற்றத்தை தரும். இருபதாவதாக, இந்த நாலு விஷயத்தையும் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தைரியம், நிதானம், நியாயம், அறிவு. இது எப்பவும் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கட்டும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், தடங்கள் தான் வழி. அதாவது the obstacle is a way. பிரச்சனையை தாண்டி போகிறதுல தான் நாம் வளருவோம். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், ஈகோ தான் எதிரி.
கடைசியாக இருபத்தி மூணாவது பாயிண்ட், அமைதி தான் முக்கியம். Stillness is the key. இந்த ரூல்ஸ் எல்லாமே ஸ்டாயிக் ஃபிலாசபியோட ஆழமான அறிவோட சில துளிகள் தான். ஆனால் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிற மாதிரி ஒரு முக்கியமான ரூலை எபிக்டெட்டஸ் சொல்கிறாரு. உங்கள் ஃபிலாசபியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க, அதை வாழுங்க. ஆமாம் நண்பா, ஸ்டாயிக் ஃபிலாசபிங்கிறது வெறும் பேச்சு இல்லை, அது ஒரு வாழ்க்கை முறை. நாம் என்ன பேசுகிறோங்கிறத விட நாம் எப்படி வாழ்கிறோங்கிறது தான் முக்கியம். மார்கஸ் அரேலியஸ் சொன்ன மாதிரி நல்ல மனுஷன் எப்படி இருக்கணும்னு பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு நல்ல மனுஷனாக இருங்க. உங்கள் செயல்கள் பேசட்டும். உங்கள் வாழ்க்கையில் அமைதியையும் அறிவையும் கொண்டு வர இந்த ஸ்டாயிக் கொள்கைகளை கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன அமைதியையும் யோசனையும் தூ தூண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டாயிக் ரூல்ஸை உங்கள் வாழ்க்கையில் எப்படி யூஸ் பண்ணலாம்னு அமைதியாக யோசித்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ்க்காக எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நிம்மதி உங்கள் கூட இருக்கட்டும். வணக்கம்.